குழு நண்பர்களுக்கு வணக்கம். 28/8/2024 கட்டு கட்டிகிட்ருக்கோம். மணி 10 மணி ஆக போகுது. வானம் பாருங்கள், காலையிலேருந்து ஒரே மேகமூட்டமாக இருக்குது. அறுத்து இன்றைக்கி 3 நாளாக காஞ்சது. மழை பெஞ்சுனா நனைஞ்சிருந்தானே அவ்வளவும் வீணாக போயிடும் இல்லையா? இந்த பதட்டமும் பயமும் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சதுன்னா இவ்வளவும் காஞ்சதெல்லாம் நனைஞ்சிரும், அந்த நெல் நனைஞ்சிரும், வைக்கோல் நனைஞ்சிரும், எல்லாத்தையும் காய வைக்கணும். வந்து ஒரு விதமான பதட்டமான மனநிலையில் இருப்பாங்க. பதட்டமாக இருந்தாலும் அதுக்காக மழை பெய்யாமல் போகுமான்னா பேஞ்சு தான் தீரும். பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை படைக்கிறனாலும் பெய்கிற மழை பேஞ்சு தான் ஆகும். இதில் நான் முக்கியமான ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போங்க மழை பெய்யும்? என்ன மழை பெய்யறதுக்கு எப்போ பெய்யும்னு கேட்டால் என்ன சொல்கிறது? மழை வர்ற நேரம் யாருக்கு தெரியும்? மேகம் இல்லாமல் மழை பெய்யாது, சரிதானே? மேகம் இல்லாமல் மழை பெய்யாது. மேகம் எப்போவுமே மழையாக பெய்யறதில்ல. மேகம் குளிர்ச்சி அடைஞ்சால் மழை பெய்யும். மேகம் குளிர்ச்சி அடையலைன்னா மேகமாகவே கடந்து போயிடும். மேகம் குளிர்ச்சி அடையக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அதை வெப்பம் தாக்குதுன்னு அர்த்தம். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட புரிதல், நான் நினைப்பு வச்சுருக்கிறேன். ஏன்னா குருவைன்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் டெல்டாவில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, யாரும் இது மாதிரி அறுத்து காய்ச்ச போட்டு அறுக்க மாட்டாங்க. அன்னன்னைக்கே அறுத்து அன்னன்னைக்கே கண்டு பண்ணிடுவாங்க. பச்சையாக இருந்தாலும் அருவாள் வச்சு அறுக்கிற காலத்துலேருந்தே எனக்கு தெரிஞ்சு குருவைனா அன்னைக்கே அறுத்து அன்னைக்கே அடிச்சிடணும். சம்பா மட்டும்தான் அரிக்காய்ச்ச போடுவாங்க. நான் என்ன புரிஞ்சு வச்சுருக்கேன்னா, இப்போ சொன்னல, மேகத்தை தொடர்ந்து வெப்பம் தாக்குனா அது மழை பொழியாது. வெப்பத்தை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சேர்த்து வச்சுக்கணும். எப்போ அறுக்கும்போது வெப்பம் வந்து மேகத்தை தாக்கணும், அது மாதிரி நம்ம சேர்த்து வைக்கணும். அதுக்கு என்னங்க செய்யலாம்? எளிமையாக புரியும்படியாக சொல்கிறேன், இதை புரிஞ்சிக்க முடியுதான்னு பாருங்கள். நடவு நடுறீங்கல்ல, குருவை நடவு போதுங்கிற அளவுக்கு குறையாமல் தண்ணியை வச்சுக்கிட்டே இருக்கணும் வயலில். இந்த பாய்ச்சலும் காய்ச்சலும்னு ஒரு விவசாயம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள், அதை நம்பவே நம்பாதீங்க. நெல்லுக்கு நீரை கட்டு, அந்த மாதிரி நடவு நட்டத்துலேருந்து தண்ணீரை கூடுமான வரைக்கும் பயிர்கள் தூர் வெடிக்க வெடிக்க சேர்த்துக்கிட்டே வரணும் தண்ணியை, சரிங்களா? நீரின் அளவு குறையாமல் இருந்ததுன்னா களை கூட முளைக்காது. இந்த மாதிரி நீரை நிறைய சேர்த்து வச்சுட்டு நம்ம அறுவடைக்கும் 10 நாளைக்கு முன்னாடி, அறுவடைக்கும் 10 நாளைக்கு முன்னாடி நீரை வடித்தோம்னா அந்த வெப்பம் பானையில் வச்ச தண்ணீர் கீழே வைக்கிற நெருப்பு எப்படி தொடர்ந்து சூடாக்கி அந்த தண்ணீரை கொதி நீராக மாற்றுதோ, அதுபோல் நீங்கள் சேர்க்குற நீர் பூரா என்ன செய்யும், வெப்பம் சீக்கிரமாக கடந்து போக விடாமல் தேக்கி வச்சுக்கும்.
இதை இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு அடுப்பில் ஒரு அடுப்பில் தீயை போட்டு விறகை போட்டு எரிக்கிறோம். அந்த தீ மேலே ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படியே தீ எரிஞ்சு போயிட்டுருக்கும். இன்னொரு அடுப்பில் பானையில் தண்ணீர் வைக்கிறீங்க. இப்போது இந்த தீ என்ன செய்யும்? தண்ணீரை சூடாக்கிக்கிட்டே இருக்கும். வேறொரு ரெண்டு அடுப்பில் இருக்கிற விறகும் அணைஞ்சு போகுது, அதாவது எரிஞ்சு முடிஞ்சு போகுது. வெறும் அடுப்பாக இருக்கிறதுல தீயே இருக்காது. இந்த பானையில் தண்ணி வச்சுருக்கிற அடுப்புலையும் தீ இருக்காது. ஆனால் தண்ணீர் சூடாக இருக்கும், தண்ணீரில் வெப்பம் இருக்கும். அந்த மாதிரி பூமிக்குள்ள நம்ம நிறைய நிறுத்துகிற நீர் இங்கே நெல் வயல்களில் சேமிக்கப்பட்டு இருக்கும். நம்ம நீரை வடித்த உடனே இந்த வெப்பம் வெளியேறிடும். எப்படி வெறும் தீயாக இருக்கிற அடுப்பில் தீ காணா போயிடுதோ அது மேலே, அது போலவே தண்ணீர் குறைய குறைய பூமியில் இருக்கிற வெப்பம் இரவும் பகலும் கடந்துக்கிட்டே இருக்கும். தண்ணீரை நிறையா நம்ம நிறுத்தி சேமிக்கும் பொழுது அது வெப்பத்தை கடத்த விடாமல், வெப்பத்தை கடந்து சுலபமாக போக விடாமல் மறைச்சிக்கும், வெந்நீர் மாதிரி, ரைட்டா? அந்த மாதிரி பூமியில் சேர்க்குற நீர் வெப்பத்தை சேர்த்து வச்சுக்கும். நம்ம அறுவடைக்கும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த தண்ணீரை வடிக்கும் பொழுது அதில் இருக்கிற வெப்பம் கடந்து போகும். இது மேகத்தை தாக்கும், குளிர்ச்சி அடைய விடாமல் மேகத்தை தாக்கும். அதனால் மழை பொழிய வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இதையும் மீறி அக்கம் பக்கத்தில் உள்ள வயக்காரங்க கண்மூடித்தனமாக காய வச்சுருப்பாங்க, அங்கே குளிர்ச்சி அடைஞ்சு மழை பெய்யறதும் உண்டு, சரியா? ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நாங்கள் தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக இந்த மாதிரி அறுத்து குறுவையிலேயே, யாரும் செய்யாத வேலை இது, குறுவை நெல்லையே நாங்கள் அறுத்து இந்த மாதிரி அரிகாச்சை போட்டு தான் கட்டி அடிச்சிட்ருக்கோம். ஒரு ஆண்டு மட்டும் இந்த மாதிரி நனைஞ்சுது, ஒரு ஆண்டு மட்டும் இந்த மாதிரி நனைஞ்சுது. இருந்தாலுமே நாங்கள் அதை பொருள்படுத்தலை. மறுநாள் மறுநாள் காய ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து நாங்கள் கட்டி அடிச்சிட்டோம். இதை வந்து என்னுடைய புரிதலாக நான் வச்சுருக்கேன், நண்பர்கள் யாரும் செயல்படுத்தி இதில் வெற்றி கண்டால் அவங்க தொடர்ந்து இதை வெளியில் கொண்டு வரலாம். அதுக்கான ஒரு முன் உதாரணம், முன் அறிவிப்பு இது. நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் கவலைப்படுறதில்ல. அப்படியே இந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம்னா கட்டு நனைஞ்சுன்னா மேல் பகுதியில் மட்டும்தான் நனையும். எல்லா இந்த மாதிரி வயலில் கிடக்கிறது மாதிரி நனையாதுல்ல. இந்த கட்டையும் கொண்டு போய் அடுக்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறைய போர் மாதிரி அடுக்கி வச்சு மேலே ஒரு படுதாவை போட்டு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சுது, சரியா? அடுத்த நாள் எப்போ மானம் வெளி வாங்குதோ அப்போ அடிச்சுக்கலாம். மிஷின்காரங்க அவசரப்படுத்துகிறாங்க, அந்த அவசரம் இந்த அவசரம் எதுவுமே இல்லை. நம்ம ஓய்வாகவும் பொறுமையாகவும் சேதம் இல்லாமல் பத்திரமா காய வச்சு நெல்லை எடுத்துக்கலாம். இந்த முறையில் எடுக்கும்பொழுது மிக நம்பிக்கையான ஒரு வாழ்க்கை, நம்பிக்கையான அறுவடை, நம்பிக்கையான வேலை வாய்ப்பு, அதே போல் பதட்டம் இல்லாத, எல்லா வகையிலும் பதட்டம் இல்லாத சூழல். முதல்ல அது ரொம்ப வேணும். அதை நம்ம இங்கே வந்து நம்ம செயல்படுத்திக்கிட்டே இருக்கோம். இதை வந்து வெளியில் கொண்டு வந்துகிட்ருக்கோம். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.